கீழ்கொடுங்காலூர் அடுத்த மங்கலம் மாமண்டூர் ஊராட்சியில் ரூபாய் 47.85 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட கால்நடை மருந்தகத்தை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் ஆகியோர் திறந்து வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கீழ்கொடுங்காலூர் அடுத்த மங்கலம் மாமண்டூர் ஊராட்சியில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் நபார்டு திட்டத்தில் கால்நடை மருந்தகம் கட்ட ரூபாய் 47.85 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கால்நடை மருந்தகம் கட்டி முடிக்கப்பட்டது. அதன் திறப்பு விழா நடைபெற்றது. கால்நடை மருந்தகம் கட்டிட திறப்பு விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அம்பேத்குமார் தலைமை தாங்கினார். கால்நடைத்துறை மண்டல இணை இயக்குனர் ராஜ்யக்கொடி, நோய் புலனாய்வுத்துறை ராமு, ஒன்றிய செயலாளர்கள் KRP Palani, Ariyathur Perumal, விவசாய அணி மாவட்ட துணை அமைப்பாளர் சந்திரன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர்கள் மதன்குமார், கிஷோர்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கால்நடை மருத்துவர் ராஜராஜ சோழன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் ரூபாய் 47.85 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட கால்நடை மருந்தகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். மேலும் கால்நடைகளுக்கு தேவையான மருந்துகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் தீனதயாளன், ஹரிச்சக்கரவர்த்தி, மாபுபாய், சரவணன், எஸ்பி துரை, பரமசிவம், குவளை பழனி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா குமார், இளைஞரணி காரம் முத்து உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.